எனக்கு வந்து ஓடுற குதிரையில் இருக்கணும், தொடர்ந்து நான் நல்ல படங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஐயோ நம்ம டைலாக் பேசினாலே அவர் பயங்கரமாக கவுண்டர் கொடுப்பாரு, நம்ம வேறு சைன் லாங்குவேஜ் பேசுகிறோம், இதுக்கு கவுண்டர் கொடுத்தாருன்னா நம்ம எப்படி சைனில் இது பண்ணுவோம் அப்படின்ற ஒரு பதட்டம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஜோதிகா மேடம் வந்து அதில் பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க அளவுக்கு நம்மளால் பண்ண முடியாது. இந்த படத்தில் ஒரு 20 நாள் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த படத்தில் 20 நாள் அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன். கம்ப்ளீட்டாக ஒரு படத்தை முடிச்சுட்டு அப்புறம் தான் ஸ்கிரிப்ட் நரேஷனை கேட்க ஆரம்பிப்பேன்.
பேர் என்ன தம்பி? என்ன பேரை கேட்டா சொற்று பின்ற?
வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பிருந்தாவனம் ராதாமோகன் சார் டைரக்ஷனில் வேன்சன் மூவிஸ் ப்ரொடக்ஷனில் கம்மிங் May 26 release ஆகுது.
ஹீரோ இமேஜாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அந்த கேரக்டராக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் படத்தில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கதை தான் ஹீரோ. எனக்கு வந்து ஓடுற குதிரையில் இருக்கணும், தொடர்ந்து நான் நல்ல படங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ராதாமோகன் சார் பற்றி ஒரு சில வார்த்தை.
ராதாமோகன் சார் வந்து ரொம்ப ஒரு கூலான கேரக்டர். என்னென்னா ரொம்ப நம்மளை பதட்டப்படுத்தவே மாட்டார், அசால்ட்டாக வேலை வாங்குவார். இது வாய் பேச முடியாமல் காது கேட்க முடியாத ஒரு கேரக்டர்னும் போது என்கிட்ட விஜயா பாஸ்கர்னு ஒரு மேடமை கூட்டிகிட்டு வந்து, அவங்க ஏற்கனவே மொழியில் ஜோதிகா மேடமுக்கு ட்ரெயின் பண்ணவங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து எனக்கு டெய்லி ஒரு 10 days சாரும் பக்கத்துலேயே இருந்து என்னை ட்ரெயின் பண்ணி என் கான்ஃபிடென்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தார். என்கிட்ட இல்லை, அவர் எல்லாரோடையும் ரொம்ப ஜாலியாக இருக்கார், கேஷுவலாக இருப்பார், டென்ஷனே ஆக மாட்டார் ஸ்பாட்டில்.
விவேக் சார் கூடயும் தானியா கூடயும் நடிச்சார்.
விவேக் சார் வந்து ஒரு 400 ஃபிலிம்ஸ் மேலே நடிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு போகும்போதே வந்து ஐயோ நம்ம டைலாக் பேசினாலே அவர் பயங்கரமாக கவுண்டர் கொடுப்பாரு, நம்ம வேறு சைன் லாங்குவேஜ் பேசுகிறோம், இதுக்கு கவுண்டர் கொடுத்தாருன்னா நம்ம எப்படி சைனில் இது பண்ணுவோம் அப்படின்ற ஒரு பதட்டம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷாட் எடுத்ததே வந்து நான் தற்செயலாக அவரை ரோட்டில் பார்த்து ஒரு ரசிகன் ஒரு நடிகரை பார்த்து எப்படி எக்ஸைட் சர்ப்ரைஸ் ஆகிறான் சடனாக பார்த்துட்டோமே அப்படின்ற சீக்வன்ஸ் தான் ஃபஸ்ட்டு எடுத்தாங்க. ஸோ இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா அதில் அவரை பார்த்துட்டோன்ற எக்ஸைட்மெண்ட் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து அதிர்ச்சி இருக்கணும், அப்புறம் பயங்கர சந்தோஷம் இருக்கணும். நான் இது எல்லாத்தையும் பண்ணணும். ஆனால் அவர் எனக்கான ஸ்பேஸ் அவர் கொடுத்து அவர் என்னை என்கரேஜ் பண்ணி, என்னை மட்டும் இல்லை டானியாவையும் அவர் அவ்வளோ என்கரேஜ் பண்ணார். கூட வந்து டவுட் செந்திலையும் வந்து டவுட் செந்தில்லாம் வந்து சில இது பண்ணும்போது தோளில் தட்டி விவேக் சார் சொல்லிட்டே இருப்பார், சூப்பராக பண்ணியிருக்க செந்தில் அப்படின்னு. எல்லாருமே என்கரேஜ் பண்ணுவார். அந்த அந்த அவரை சுற்றி இருக்கிற இடம் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னே நினைப்பார் விவேக் சார். டானியா வந்து அவங்களுக்கு இது ஃபஸ்ட்டு படம். கேரக்டரைசேஷனே பார்த்தீங்கன்னா பயங்கரம் போல்டான ஒரு கேரக்டர். இப்போ நான் இருக்கேன், விவேக் சார் ஒரு 400 படம் பண்ணியிருக்காரு, டவுட் செந்தில் இருக்காப்புல, டவுட் செந்தில் பொதுவாகவே வந்து சேனல் எல்லாரையும் அந்த ஓட்டு ஓட்டுவாப்புல அப்படின்றதெல்லாம் டானியா முதல் படத்தில் அவங்க மண்டையில் ஏற்றிக்காமல் நீங்கள்லாம் ஒரு ஆளாடா அப்படின்ற மாதிரி அவங்க தைரியமாக நின்று சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எங்கள் எல்லாரோட அவங்க இந்த படத்தில் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ராதாமோகன் சார் இந்த ஸ்டோரி உங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் மொழி படத்தை ஜோதிகா மேம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு அந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களா, இல்லை பார்த்து அந்த படத்தை பார்த்தீங்களா?
இல்லை, நான் ஆக்சுவலாக இது வந்து என்னென்னா ஆறாவது சின்னம் நான் பண்ணும்போதே அது மெமரிஸோட ரீமேக். அந்த படம் நான் பண்ணும்போதே மெமரிஸ் வந்து நான் எப்போயோ ஒரு தடவை பார்த்தேன். அப்போ தேனாண்டாள் முரளி சார் சொன்னார்னு ஒரு தடவை பார்த்தேன். அதுக்கப்புறம் திருப்பி அறிவழகன் சாரோட பண்ணும்போது திருப்பி அந்த படத்தை ஒரு தடவை பார்த்தேன். அந்த படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவர் ஒரு ஆல்கஹாலிக் காப்பாக இருப்பார், பிருத்விராஜ் சார். ஸோ நான் அதை பார்த்தேன். நான் அதை ஒரு தடவை ஒரு மேக்ஸிமம் 2 டைம்ஸ் தான் பார்த்துப்பேன். அதுக்கப்புறம் நான் அதை ஏன் பார்க்கலன்னா, அப்புறம் நாளைக்கு நம்ம பண்ணும்போது நம்ம அதை இமிட்டேட் பண்ண ட்ரை பண்ணிடக்கூடாது, நம்ம பாடி லாங்குவேஜ் நம்ம ஃபிசிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அந்த படத்தை நான் திருப்பி திருப்பி பார்க்கல. அந்த கதையை தெரிஞ்சதோடு அப்படியே விட்டுட்டேன். அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து ஜோதிகா மேடம் வந்து அதில் பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க அளவுக்கு நம்மளால் பண்ண முடியாது. நம்ம வந்து கம்பேர் பண்ணி அதை மண்டையில் ஏற்றிக்கிட்டோன்னா நமக்கு டென்ஷன் அதிகமாயிரும். ஸோ இது ஒரு உண்மையாகவே எனக்கு வந்து வாய் பேச முடியாமல் காது கேட்க முடியாமல் இருந்தால் நான் எப்படி இருப்பேனோ அப்படி தான் நான் படத்தில் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் நடித்த எல்லா படமே ஒரு ஒரு ஜேனரில் இருக்கும். எதுவுமே இந்த படம் தான் அருள்நிதி பண்ணார், இந்த படம் தான் பண்ணார் அப்படின்ற மாதிரி இருக்காது. கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் எப்படி ஸ்டோரி கேட்குறீங்க, எப்படி கதை சூஸ் பண்ணுறீங்க?
இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஓடுற குதிரையில் நான் இருக்கணும், கதை தான் எனக்கு ஹீரோ. ஒரு ஒரு படம் முடிஞ்சோடனேயும் நான் வந்து பொறுமையாக இப்போ ஃபுல் ஷூட்டிங் முடிச்சுட்டு தான் நான் அடுத்த படத்துக்கே நான் போவேன். இந்த படத்தில் ஒரு 20 நாள் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த படத்தில் 20 நாள் அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன். கம்ப்ளீட்டாக ஒரு படத்தை முடிச்சுட்டு அப்புறம் தான் ஸ்கிரிப்ட் நரேஷனே கேட்க ஆரம்பிப்பேன். ஒரு ஒரு 20-30 கதை யாரெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே, டைம் இருக்கிற அளவுக்கு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதில் இருக்கிற பெஸ்ட்டு கதையை செலக்ட் பண்ணுவேன். இந்த ஜானர் தான் பண்ணணும், அந்த ஜானர் தான் பண்ணணும்லாம் கிடையாது. கேட்கும் போதே வந்துட்டு நம்ம படம் பார்க்கும்போது நம்ம தேட்டரில் படம் பார்க்குற மாதிரியே ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து தான் நான் அதை யோசிப்பேன். அதுலேருந்து நல்ல கதையை செலக்ட் பண்ணி பண்ணுவேன். யூஸ்வலாக நீங்கள் எல்லா ராதாமோகன் சார் படத்தில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ அதை கண்டிப்பாக இந்த படத்துலையும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு லைட் ஹார்ட்டட் மூவியாக இருக்கும். ஒரு ரசிகனுக்கும் ஒரு நடிகரும் ஒரு அவங்களுக்குள்ளே இருக்கிற பாண்டிங்கான கதை இது. எப்படி இவன் போய் அவரை நோண்டி நோண்டி அவரை டிஸ்டர்ப் பண்ணுறான், அவர் எப்படி இவனை புரிஞ்சிக்கிறாரு, இப்படி ஒரு ரசிகனான அவர் ஆச்சரியப்படுறது, எங்களோட ட்ராவல் தான் இந்த ஃபுல் கதை. நிறையா ஹியூமரும் இருக்குது, சென்டிமெண்ட்டும் இருக்குது. அதான் நான் சொன்ன மாதிரி ராதாமோகன் சார் படத்தில் நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ அதை கண்டிப்பாக இதில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கணும்னு நான் நம்புகிறேன். ஃபேமிலியோடு வந்து தேட்டரில் பாருங்கள். Thanks.
ஆளாளுக்கு ஒரு கட்சி, அவனவனுக்கு ஒரு தலைவன், 10,000 பட்னி பட்டாளம், பிளகார்ட்ஸ். ஏன்டா நாட்டுக்கு எடுக்கிறீங்க?
அப்போ சொல்றாரு. ஏனென்றால் சினிமாக்காரனுக்கு தெரியாத அறிவே கிடையாது. நிறைய பேர் சொல்றாங்க சினிமாக்காரன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு. சினிமாக்காரன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு ஒரு டாக்டர் சொல்லும் போது டாக்டர் வரலாமா அரசியலுக்கு? அது தவறு.